தமிழக சட்டமன்ற பேரவை தேர்தலை முன்னிட்டு அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களை ஆதரித்து கழக நட்சத்திர பேச்சாளர்கள் மற்றும் தோழமை கட்சி தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் சுயநல கொள்கை, மக்கள் விரோத போக்கை சுட்டிக்காட்டியும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சரித்திர சாதனைகள் மற்றும் கழக தேர்தல் அறிக்கையின் சிறப்பு அம்சங்களை விளக்கமாக எடுத்துரைத்தும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர்.
மக்கள் நல கூட்டணி. அதுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் விஜயகாந்த். அவர் நானும் தொலைக்காட்சியில பாக்குறேன், என்ன பேசுறான்னு எனக்கு புரியல. உங்களுக்கு புரியுதா? யாருக்காச்சும்? எனக்கு புரியல. புரிஞ்சா அவரை பத்தி பேசலாம். அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்கிறார்கள். நீங்க மேடையில அவர் நாகரிகம் இருக்கிறதா? பொது வாழ்க்கையிலே ஒரு மனிதன் தமிழகத்தை ஆளுகின்ற தகுதி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த தகுதி அவருக்கு இருக்கான்னு உங்களை கேட்கிறேன். சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக சொல்றேன்னா, பக்கத்தில் இருக்கிறவர் வந்து திட்டுறாரு, நாக்க துருத்தி தான் திட்டுறாரு. ஒரு இங்கிதம் இல்லை, ஒரு ஆற்றல் இல்லை, திறமை இல்லை. ஆக அங்கே ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, மற்றவங்க யாரும் இல்லை அப்புறம் களத்துல. ஆக சிறந்த ஒரு தொலைநோக்கு சிந்தனையுடன், சிறந்த தொலைநோக்கு பார்வையுடன் இந்த தலைமுறை மட்டுமல்ல அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கின்ற ஒரு ஆட்சி, தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்கிவிட வேண்டும் என்ற திட்டங்களை தீட்டி செயல்படுத்துகின்ற ஒரு ஆட்சி மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவரின் ஆட்சி.
இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி, மூணு ரூபாய்க்கு தயிர் சோறு, அஞ்சு ரூபாய்க்கு சாம்பார் சாதம் தலைநகர் சென்னையில ஏதுமற்ற ஏழை மக்களுக்கு அம்மா அவர்கள் தருகிறார்கள். பெற்ற பிள்ளை கூட தாயை ஒரு கட்டத்தில் மறந்துடுவான். உற்ற தேகம் ஒரு நாள் உயிரை மறந்துவிடும், கற்ற நெஞ்சகம் ஒரு நாள் கலையை மறந்துவிடும். ஆனால் ஆர்கே நகர் மக்கள் எங்கள் அம்மாவை என்றைக்கும் மறக்க மாட்டார்கள் என்பதை நிரூபிக்கிற வகையில் ஒரு புதிய தமிழகத்தை பொலிவோடு அமைப்பதற்கு அம்மா தயாராகிவிட்டார். இந்த ஆர்கே நகர் தமிழ்நாட்டினுடைய மாடல் கான்ஸ்டியூன்சி, ஒரு மாதிரி தொகுதியாக மாற்ற வேண்டும் என்று அம்மா திட்டமிட்டிருக்கிறார். அந்த திட்டத்திற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தரணும். வாக்களியுங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு, வாய்ப்பளியுங்கள் அம்மாவுக்கு.
நமக்கு அம்மா ஐக்கிய சூப்பர். விவசாய கடன் தள்ளுபடி, மாணவர் கல்வி கடன் தள்ளுபடி, நூறு யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம், வீட்டுக்கு ஒரு வேலை. வேற என்ன வேணும்? இதை விட என்ன செஞ்சு முடியும்? அம்மா சொல்லிட்டாங்க, ஒரு இக்கு வச்சு இதோ இதுதான் நினைச்சிடாதீங்க. மறைமுகமா சொல்றாங்க, என்னை முதலமைச்சர் ஆக்கிறீங்க, ஆனதுக்கு அப்புறம் அறிவிக்கிறேன் பாருங்க உங்க திட்டங்கள் நிச்சயமாக ஐம்பது ரூபாய் ஜாக்பாட் வச்சிருக்காங்க. ஏன்னா போன தேர்தல் சொல்றதுனா பசு மாடு சொன்னாங்களா, கறவை மாடு. ஏன் தாய் நீ ஓட்ட டிவி ஒன்றரை டிவி கொடுத்த ஆயிரத்தி ரூபா. எங்க அம்மா என் தாய்க்கு பசு மாடு, கறவை மாடு, பொங்க பொங்க பால் மாடியா தெரியுமா உனக்கு?
இன்னைக்கு தமிழகத்துல ரெட்டை சின்னம் இருநூத்தி முப்பது தனித்து யாரையும் கெஞ்சல, யாரையும் கூப்பிடல, யாரையும் பார்க்கல. ஏன் தெரியுமா? நான் மக்களுக்கு செஞ்சிருக்கேன், அவங்க வாக்களிப்போர் என்று துணிஞ்சு நிற்கிறேன் அம்மா.
வேலை இல்லாம இருக்க பெண்களுக்கெல்லாம் யாரா இருந்தாலும் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்கன்னு வச்சுங்க, சுய தொழில் செய்யறேன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லிட்டாங்க வங்கியில. இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்க சொன்ன ஒரே தலைவி அம்மா தான். இன்னொன்னு என்னன்னா, மூணு ஊராட்சிகளுக்கு நடுவே அங்க உள்ள பெண்கள் கைவினை பொருட்கள் செய்பவர்கள் சுய தொழில் செய்யணும்னா இந்த கூடை பண்றது, வலை பண்றது, இதெல்லாம் இதெல்லாம் பண்றவங்க கைவினை பொருட்கள்லாம் கொண்டாந்து நீங்க மண்டபத்துல வைங்க, இதை கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி அல்லது சந்தைகளுக்கு அனுப்பி அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை உங்களுக்கு கொடுப்பேன் இப்படி சொன்னாங்க. விவசாயிக கடன் அறவே ரத்து. விவசாயிகள் வாங்கியிருந்த அத்தனை கடனும் ரத்து செய்யப்பட்டது. படிப்பிற்காக மாணவர்கள் வாங்கிய அத்தனை கடனும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. தாத்தாக்கள் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க முதியோர்கள், இப்ப ஆயிரத்தி ஐநூறு தெம்பா தெரியுறாங்க. இப்படி தமிழ்நாடு பூரா அம்மாவுடைய சலுகைகள் தொடர்ந்து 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 போய் தன்னிறை பெற்று மிக மகிழ்ச்சியாக வாழ்கிறது தமிழ்நாடு. அல்லது எட்டு கோடி தமிழ் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைக்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை நீங்க தான் முடிவு பண்ணணும்.
படிப்புக்கு லேப்டாப், பள்ளிக்கு சைக்கிள், பெண்ணுக்கு தாலி, ஆணுக்கு வேலை, விவசாயிக்கு மின்சாரம், வேலை இல்லாதவருக்கு கால்நடை, நலிந்தவர்களுக்கு கிரைண்டர், மெலிந்தவர்களுக்கு மிக்சி, வருமானம் இல்லாதவங்களுக்கு அரிசி, வறுமையில இருக்கிறவங்களுக்கு அன்னதானம், மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகைகள், மாணவர்களுக்கு பஸ் பாஸ், பயணம் செய்வோர்களுக்கு அம்மா தண்ணி, பசியில இருக்கிறவங்களுக்கு அம்மா உணவகம், குழந்தைங்களுக்கு காப்பீடு, தாய்மார்களுக்கு மருத்துவ திட்டம், முதியோர்களுக்கு பென்ஷன், முடியாதவர்களுக்கு வீல் சேர், நோம்புக்கு கஞ்சி, பள்ளிக்கு சத்துணவுன்னு வாரி வாரி கொடுத்த பாரிவள்ளல் பரம்பரை நம்ம அம்மா. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தயவு செஞ்சு அம்மாவை நம்பி மீண்டும் ஆட்சி நீங்க அம்மாக்கு கொடுங்க. அம்மா உங்களுக்கு நலம் தருவாங்க, வளம் தருவாங்க, நம்பிக்கை தருவாங்க, நன்மைகள் தருவாங்க, உரிமைகள் தருவாங்க.